பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அற்புதங்கள் செய்யும் புனித அந்தோணியாரே, உம்மை அன்புடன் வணங்குகிறேன். அனைத்து இளைஞர்களின் வாழ்விலும் திசை காட்டும் ஒளியாக விளங்க வேண்டுகிறோம். அவர்களின் உள்ளத்தில் நல்ல நோக்கங்களும் உன்னத லட்சியங்களும் விதைக்கப்பட வேண்டும். இளமை பருவத்தின் ஆற்றலும் உற்சாகமும் நல்வழியில் பயன்படுத்த அருள் புரியுங்கள். வாழ்வின் ஒவ்வொரு நாளும் பொருள்மிக்கதாகவும் நோக்கத்துடன் கூடியதாகவும் அமைய வேண்டுகிறோம். தொழில் கல்வியிலும் திறன் மேம்பாட்டிலும் சிறந்து விளங்க, சரியான வாய்ப்புகளை கண்டறிந்து பயன்படுத்த, தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வழிகாட்டுங்கள். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் பலன் தர, தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளும் மனப்பான்மை பெற அருள் புரியுங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலும் வளர்ச்சிக்கான படிக்கல்லாக மாற வேண்டுகிறோம். பெற்றோர்களின் நம்பிக்கையை நிறைவேற்றவும், சமுதாயத்தின் எதிர்பார்ப்புகளை சந்திக்கவும், சுயமரியாதையுடன் வாழவும் பலம் அளியுங்கள். குடும்பத்தின் தூண்களாக, சமூகத்தின் சக்திகளாக, நாட்டின் நம்பிக்கையாக உருவாக ஆசீர்வதியுங்கள். பொறுப்புணர்வும் நேர்மையும் கொண்ட இளைஞர்களாக வளர வேண்டுகிறோம். தவறான பழக்கங்களிலிருந்து காப்பாற்றி, நல்ல நட்பும் ஆரோக்கியமான சூழலும் பெற செய்யுங்கள். போதை பழக்கங்கள், கெட்ட சகவாசம், வீண் செலவுகள் ஆகியவற்றிலிருந்து விலகி இருக்க உறுதியளியுங்கள். மன அழுத்தங்களையும் குழப்பங்களையும் கடந்து தெளிவான சிந்தனையுடன் செயல்பட வழிகாட்டுங்கள். உடல் ஆரோக்கியத்துடன், மனநிம்மதியுடன், ஆன்மீக வளர்ச்சியுடன் வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள். உழைப்பிற்கும் ஓய்விற்கும் சரியான சமநிலை காண, நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்து கொள்ள, ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டுகிறோம். வேலை வாய்ப்பின்றி தவிக்கும் இளைஞர்களுக்காக, திசை தெரியாமல் குழம்பும் மாணவர்களுக்காக, குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் இளம் தலைவர்களுக்காக உங்கள் அருளை வேண்டுகிறோம். வாய்ப்புகள் கிடைக்காமல் போராடும் திறமையாளர்களுக்கு தகுந்த வழி திறக்க வேண்டுகிறோம். புனித அந்தோணியாரே, அவர்களை நல்வழிப்படுத்தி தன்னம்பிக்கையும் தைரியமும் தீர்மானமும் கொண்டவர்களாக, குடும்பத்திற்கு பெருமையாகவும் சமுதாயத்திற்கு பயனாகவும் நாட்டிற்கு பெருமையாகவும் உருவாக ஆசீர்வதியுங்கள். கற்பில் உத்தமமான லீலி மலராகவும் ஊற்றுமாகவும் இருக்கும் தூய அந்தோணியாரே, எளிமைத்தனத்தின் ஆபரணமே, உபவாசத்தின் கண்ணாடியே, நிர்மல சுத்தத்தின் மாதிரியே, தூய ஒளி வீசும் விண்மீனே, ஆச்சார முறைகளின் சோட்டினையே, விண்ணோர்களின் தூணே, வரப்பிரசாதங்களின் பிரசங்கியே, காமாந்தகரை அடக்குகிறவரே, புண்ணியங்களை விதைக்கிறவரே, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் கொடுப்பவரே, தேவரீருடைய திருக்கரங்களிலே சர்வேசுரனுடைய சுதனானவரை தாங்குகிறவராய், தேவ சிநேகத்தின் பேரில் மிகவும் எரிகிற அழலுமாய், பச்சாதாபத்தின் சீவியருமான சுவாலையுமாய், தேவரீருடைய பிரசங்கத்தைக் கொண்டு பாவியானவர்களை தேவ பட்சத்தின் நெருப்பினாலே கொளுத்தி எரித்தவருமாயிருக்கிற விருப்பமுள்ள வேத சாட்சியே, திவ்யமான தீர்க்கதரிசனரே, பாவிகளை திருத்துகிறவரே, நரகத்திற்கு பயங்கரத்தை விடுகிறவரே, எளிய பாவிகளாயிருக்கிற நாங்கள் உம்முடைய அடைக்கலத்திலும் மன்றாட்டிலும் இருக்க எங்களை கையேற்று நடப்பித்து கொள்ளும். பாவிகளான எங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபமும் அதனால் கண்ணீரும் உண்டாக வரப்பிரசாதத்தையும் ஞானமுள்ள தியானத்தையும் சர்வேசுரனானவர் எங்களுக்கு தந்தருளும்படி அவரை வேண்டிக் கொள்ளும். மிகவும் எரிகிற பட்சத்தின் அழலானவரே, பாவிகளான எங்களுடைய உலர்ந்த இருதயத்தை தேவ பட்சத்தினாலே கொளுத்தி எரிக்கச் சித்தமாயிருக்க வேண்டுமென்று மிகுந்த தாழ்ச்சியுடனே உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை இயேசுவை நிறைவாக அன்பு செய்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுவோருக்கு ஆறுதலான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோய்களை குணமாக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போனவற்றை கண்டெடுக்கச் செய்யும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோர்க்கு என்றும் உதவிடும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உடலை ஒறுத்து எளியவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருமறையின் நெறியிலே தூயவராய் வாழ்ந்த தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை போதித்த திருமறையின் வல்லுனரான தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவத்தினாலும் சாத்தானாலும் துன்புறுவோரின் துயர் துடைக்கும் தூய அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தூய அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைப்பிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவை கண்டுணரவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.